உண்மையாகவே இலவச சைக்கிள் வழங்குவதில் தரமற்ற முறையில் வந்து வழங்குறாங்களா? அதுல ஒரு பெரிய அளவுக்கு ஊழல் நடைபெற்று இருக்கா? அந்த பணம் யார் யாருக்கெல்லாம் போயிருக்கு? ஒரு சைக்கிளுக்கு 2140 ரூபா வந்து இதுல யாரோ அடிச்சிருக்கிறாங்க. அப்போ 233 கோடி ரூபாய் யாருக்கு போச்சு? டெண்டர் அப்படின்றது வந்து நிச்சயம் உதயநிதி அவர்கள் நாலேஜ் இல்லாம வந்து ஒரு நிறுவனத்துக்கு வந்து வழங்கி இருக்க மாட்டாங்க. அதுவும் சமீப காலமாகவே உதயநிதி அவர்கள் ரொம்ப ஆக்டிவா இருக்கிறாரு. அரசாங்கத்துல என்னென்ன விஷயம் நடக்குது அப்படின்றத அவர் நாலேஜுக்கு போயிட்டு தான் வந்து எல்லாமே நடக்குது. அப்படி இருக்கும்போது உதயநிதி அவர்கள் இப்போ ப சிதம்பரம் அவர்கள் ஆரம்பிச்ச பிறகு அடுத்த வரிசையா வருது. Annamalai அவர்கள் இதை பேசினாரு, Savukku Shankar அவர்கள் இதை பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா வந்து வந்துட்டு இருக்கு. இதுக்கு தமிழக அரசு சார்பில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அனைவருக்கும் வணக்கம். பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வழங்கக்கூடிய இலவச சைக்கிள் தரமற்ற முறையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகி மற்றும் முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம பாஜகவின் மாநில தலைவர் Annamalai அவர்களும் இந்த விஷயத்தை பேசியிருக்கிறாரு. ஏன் அண்ணன் Savukku Shankar அவர்கள் அவரை கைது பண்றதுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பும் அவரும் வந்து இதை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இலவச சைக்கிள் வழங்குவதில் மிகப்பெரிய ஒரு முறைகேடுகள் நடக்குது, அது வந்து தரமற்ற முறையில் வழங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு Savukku Shankar அவர்களும் ஆதாரங்களுடன் அவர் தான் வந்து இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியே கொண்டு வந்தவர். என்னதான் நடந்தது? உண்மையாகவே இலவச சைக்கிள் வழங்குவதில் தரமற்ற முறையில் வந்து வழங்குறாங்களா? அதுல ஒரு பெரிய அளவுக்கு ஊழல் நடைபெற்று இருக்கா? அந்த பணம் யார் யாருக்கெல்லாம் போயிருக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த இலவச சைக்கிள் திட்டம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா 2001ஆம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மையார் அவர்கள் இருக்கும் போது இந்த ஒரு திட்டத்தை அவங்க அறிமுகப்படுத்துறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இந்த இலவச சைக்கிள் வழங்கும் திட்டம் யாருக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா SC ST மாணவிகளுக்கு மட்டுமே இந்த ஒரு திட்டத்தின் கீழ் இலவச சைக்கிள் அப்படின்றது வழங்கப்பட்டது. சில ஆண்டுகளுக்கு பிறகு இது என்ன ஆகுது அப்படின்னா இது எல்லாமே வந்து அவங்க தகர்த்திட்டு ஏன் SC ST மாணவிகளுக்கு மட்டும் வழங்கணும், நம்ம பள்ளியில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளுக்குமே வந்து நம்ம வழங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, மேலும் ITI இந்த துறையில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இலவச சைக்கிள் வழங்கும் திட்டத்தை மேலும் வந்து இவங்க இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு திட்டத்தை முதன் முதலில் அமல்படுத்தியது அப்படின்றது புரட்சி தலைவி அம்மையார் அவர்கள் தான் வந்து அவங்களுடைய பீரியட்ல இந்த ஒரு திட்டத்தை எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கடுத்து dmk வரும்போதும் அவங்களும் இந்த ஒரு ஸ்கீமை அப்படியே அவங்களும் ரெகுலரா ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகுது அப்படின்னா கொரோனா டைம் வருது. கொரோனா டைம்ல வந்து இந்த சைக்கிள் வழங்கும் திட்டத்தை வந்து இவங்க தற்காலிகமா வந்து இவங்க நிறுத்தி வைக்கிறாங்க. பிறகு 2022ஆம் ஆண்டு எல்லாமே வந்து நார்மலைஸ் ஆயிட்டாங்க. அவங்கவுங்க வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 2-3 வருஷமா வந்து மாணவ மாணவிகளுக்கு சைக்கிள் வந்து வழங்கல அப்படின்றதுனால திமுக அரசாங்கம் முன் வந்து 2022ஆம் ஆண்டு திரும்பவும் வந்து இந்த ஒரு டெண்டரை வந்து திரும்பவும் வந்து இவங்க வெளியிடுறாங்க. இதுக்கு வந்து A1 cycle அப்படின்ற ஒரு நிறுவனம் தான் வந்து இந்த ஒரு டெண்டரை வந்து இவங்க எடுத்தும் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட தமிழகம் அரசாங்கம் ஒரு சைக்கிளுக்கு வந்து என்ன விலை அவங்க வந்து நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னா, பசங்க ஓட்டக்கூடிய சைக்கிளுடைய விலை வந்து 5300 ரூபாயாகவும், பெண்கள் ஓட்டக்கூடிய சைக்கிளுடைய விலை 5200 ரூபாயாகவும் இதனுடைய ரேட்டை வந்து பிக்ஸ் பண்றாங்க. தமிழ்நாட்டில் 5300 ரூபாய்க்கு பசங்க ஓட்டுற சைக்கிள், பெண்கள் ஓட்டக்கூடிய சைக்கிள் வந்து 5200 ரூபாய். ஏன் இந்த ஒரு 100 ரூபாய் வந்து டிஃபரன்ஸ் வருது அப்படின்னா, பசங்க ஓட்டுற சைக்கிளுக்கும் பெண்கள் ஓட்டக்கூடிய சைக்கிளுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான் வரும். நடுவுல பசங்க ஓட்டுற சைக்கிள்ல ஒரு கம்பி ஒன்று வரும், பெண்கள் ஓட்டக்கூடிய சைக்கிள்ல அந்த ஒரு கம்பி ஒன்று இருக்காது, அவ்வளவுதான். அதுக்காக ஒரு 100 ரூபாய் வந்து கம்மியாகுது பெண்கள் ஓட்டக்கூடிய சைக்கிளுடைய விலை. ஆனா இதே சைக்கிள் தான் வேற வேற மாநிலத்துல என்னென்ன ரேட்ல வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத பாத்துருவோம். ராஜஸ்தான் மாநிலம் எடுத்தீங்க அப்படின்னா 3800 ரூபாய்க்கு அந்த மாநில அரசாங்கம் வந்து இதே சைக்கிளை வந்து அவங்களும் பர்ச்சேஸ் பண்றாங்க. மத்திய பிரதேச அரசாங்கம் வந்து 3900 ரூபாய்க்கு அவங்க பர்ச்சேஸ் பண்றாங்க. வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் வந்து 4000 ரூபாய்க்கு அவங்க பர்ச்சேஸ் பண்றாங்க. பீகார் கவர்மெண்ட் வந்து 4200 ரூபாய்க்கு அவங்க பர்ச்சேஸ் பண்றாங்க. ஆனா தமிழக அரசாங்கம் பாத்தீங்கன்னா 5300 ரூபாய்க்கு பசங்க ஓட்டக்கூடிய சைக்கிளும் பெண்கள் ஓட்டக்கூடிய சைக்கிளை 5200 ரூபாய்க்கும் தமிழக அரசாங்கம் பர்ச்சேஸ் பண்றாங்க. சரி, 3800 ரூபாய்க்கு ஒரு சைக்கிள் வாங்குறாங்கன்னா அந்த சைக்கிள் தரமற்ற முறையில் தானே இருக்கும். ஏன்னா இருக்கிறதுலே லோ பிரைஸ்ல வாங்குறாங்க. நம்ம அரசாங்கம் 5300 ரூபாய்க்கு தானேப்பா வாங்குது. அப்படி இருக்கும்போது நல்ல ஒரு குவாலிட்டியில தானே கொடுத்துருப்பாங்க. 1500 ரூபாய் அதிகமா காசு போட்டு வாங்குறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. அங்கதான் இப்ப பிரச்சனையே ஸ்டார்ட் ஆயிருக்கு. கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய அரசு மேல்நிலை பள்ளியை சேர்ந்த மாணவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு வழங்கிய இலவச சைக்கிளை எடுத்துட்டு போயிட்டு அவங்க கடைக்கு போயிருக்கிறாங்க. போன உடனே தான் அவங்களுக்கு தெரியுது அதுல நிறைய அசசரிஸ் இல்லை, அதை வந்து சரி செய்யவே வந்து ஒரு 550ல இருந்து 700 ரூபாய்க்கு வரைக்கும் செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் கடை வச்சுட்டு நடத்திட்டு இருக்கிறவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. உடனே வந்து இந்த பசங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்படியான அப்பனா வந்து 700 ரூபாய் செலவு பண்ணி இதை ரெடி பண்ற அளவுக்கு என்கிட்ட பணம் கிடையாது, இது வந்து கவர்மெண்ட் வழங்கிய சைக்கிள் நல்லா இருக்கும் அப்படின்றதுல தான் நாங்க வாங்குறோம், இதை சரி செய்யாம ஓட்ட முடியுமான்னு பாருங்க, நீங்க நாங்க ஓட்டலாமா, இது சேஃபா இருக்குமான்னு பாருங்க அப்படின்னதுக்கு அக்கடைக்காரர் வந்து என்ன சொல்லி இருக்கிறாருன்னா, இல்லங்க இதை வந்து நீங்க சரி செய்யாமலாம் வந்து ஓட்ட முடியாது, மட்கார்டு இல்ல, உங்களுக்கு வீல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டியூப் இல்ல, இந்த மாதிரி இருக்கு இந்த சைக்கிள், இதை வந்து சரி செய்யாமலாம் ஓட்ட முடியாது, இதை மினிமம் வந்து ஒரு 700 ரூபாய் ஆகும் நீங்க சரி பண்றதுக்குன்னு. உடனே இந்த பசங்க என்ன பண்றாங்கன்னா அந்த சைக்கிளை வந்து அந்த கடைக்காரர்கிட்டயே வித்துடுறாங்க. இந்த கடைக்காரர் என்ன பண்றாருன்னா இந்த சைக்கிளை வந்து 900 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணி இவர் என்ன பண்றாருன்னா வேற ஒரு கஸ்டமருக்கு 2000 ரூபாய் 2300 ரூபாய்க்கு இந்த கடைக்காரர் வந்து விற்கிறாரு. இது சட்டப்படி குற்றம், இது வந்து நடக்கக்கூடாது. இதை தான் வந்து ப. சிதம்பரம் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறாரு, இலவச சைக்கிள் வழங்குவதில் வந்து தரமற்ற முறையில் இருக்கிறது. மேலும் இந்த இலவச சைக்கிள் வந்து கடைக்காரங்களுக்கு வந்து பசங்க விற்கிறாங்க, அந்த காசை வந்து பசங்க அவங்க பாக்கெட் மணிக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க, இதை அரசாங்கம் சரி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ப. சிதம்பரம் மட்டும் இல்லாம பல முக்கிய கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் முதற்கொண்டு தலைவர்கள் முதற்கொண்டு எல்லாமே இதை ஒரு விஷயமாவே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதுல குறிப்பா பாஜகவின் மாநில தலைவர் Annamalai அவர்களும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. Annamalai அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லியிருக்கிறாரு. இந்த இலவச சைக்கிள் வழங்கும் திட்டத்துல முறைகேடுகள் நடக்குது, தரமற்ற முறையில் வழங்குகிறார்கள் அப்படின்றத சவுக்கு சங்கரே வந்து சொல்லி இருந்தாருங்க. இப்பதான் வந்து அவரை புடிச்சு உள்ள போட்டாங்க. Savukku Shankar அவர்கள் பேசிய கடைசி காணொலி அப்படின்னா வந்து அதை பத்தி தான் வந்து அவர் பேசி இருக்கிறாரு. ஏன் Savukku Shankar தான் இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு வச்சது. அதுக்கப்புறம் உண்மையாகவே இதுல என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எடுத்து பார்த்தா, அதான் பாஜக சார்புல இருந்து அவங்க எடுத்து பார்த்தாங்கன்னா ஒரு ஒரு சைக்கிள்லயும் டியூப் இல்ல, டயர் இல்ல, மட்கார்டு கிடையாது, சீட்டு கிடையாது அப்படின்ற மாதிரி பல பழுதுகள் மாணவ மாணவிகளுக்கு வழங்கக்கூடிய சைக்கிள்ல வந்து இருக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய தரமற்ற முறையில் இருக்கக்கூடிய சைக்கிளை மாணவ மாணவிகள் எப்படி ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு Annamalai அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. சரி, இப்போ மற்ற மாநிலங்கள்ல வந்து 3800 ரூபாய்க்கு வழங்கிய சைக்கிள் தமிழகத்துல வந்து 5300 ரூபாய்க்கு வந்து இவங்க பர்ச்சேஸ் பண்ணி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட பிரைஸ் டிஃபரன்ஸ் எவ்வளவு வருது அப்படின்னா, டீலருடைய பிரைஸ் வந்து 3159 ரூபா தான் கோட் பண்ணி இருக்கிறாரு. நம்ம அரசாங்கம் வாங்கிய விலை அப்படின்றது 5300 ரூபாய்க்கு இவங்க வாங்கி இருக்கிறாங்க. ஒரு சைக்கிளுக்கு 2140 ரூபாய் மார்ஜின் வச்சிருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். அதுல 233 கோடி ரூபாய் அளவுக்கு இதுல ஒரு வருமானம் வந்து ஈட்டி இருக்கிறாங்க. இந்த 233 கோடி ரூபாய் யாருக்கு போச்சு அப்படின்றது தெரியல. டீலர் என்ன சொல்றான், 3159 ரூபாய் தாங்க ஒரு சைக்கிள் அப்படின்னு சொல்றான். ஆனா தமிழக அரசாங்கம் பில்லு எவ்வளவு போட்டிருக்காங்கன்னா 5300 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு சைக்கிளுக்கு 2140 ரூபாய் வந்து இதுல யாரோ அடிச்சிருக்கிறாங்க. அப்போ 233 கோடி ரூபாய் யாருக்கு போச்சு? சரி ரைட்டு, நீங்க 233 கோடி ரூபாய் அடிச்சிட்டீங்க அப்படின்னு ஒரு பேச்சுக்கு வச்சா கூட நீங்க கொடுத்த சைக்கிளை தரமான முறையிலாவது கொடுத்திருக்கலாம்ல. நீங்க அப்படி கொடுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த சைக்கிள் வழங்கியதுல வந்து 233 கோடி ரூபாய் வந்து ஊழல் நடந்திருக்கு, இந்த பணம் யாருக்கோ போயிருக்கு அப்படின்றது வெளியே தெரியாமலேயாவது இருந்திருக்கும். நீங்க வந்து கொடுத்த சைக்கிளையும் வந்து ஒழுங்கா கொடுக்காம ஒண்ணுத்துல மட்காடு கிடையாது, இது டியூப் கிடையாது, சீட்டு கிடையாது இப்படின்னு கொடுத்தீங்கன்னா இருக்கக்கூடியவர்கள் நோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த சைக்கிள் வழங்கினதுல ஏதோ நடந்திருக்குப்பா, இந்த சைக்கிள் கான்ட்ராக்டர் யாரு, அவன் என்ன ரேட்டுக்கு கொடுத்தான், அரசாங்கம் என்ன ரேட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணுச்சு அப்படின்னு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு இப்ப கண்டுபிடிச்சிட்டாங்க 233 கோடி ரூபாய் வந்து இதுல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாஜக மாநில தலைவர் Annamalai அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த டெண்டர் அப்படின்றது வந்து நிச்சயம் உதயநிதி அவர்கள் நாலேஜ் இல்லாம வந்து ஒரு நிறுவனத்துக்கு வந்து வழங்கி இருக்க மாட்டாங்க. அதுவும் சமீப காலமாகவே உதயநிதி அவர்கள் ரொம்ப ஆக்டிவா இருக்கிறாரு. அரசாங்கத்துல என்னென்ன விஷயம் நடக்குது அப்படின்றத அவர் நாலேஜுக்கு போயிட்டு தான் வந்து எல்லாமே நடக்குது. அப்படி இருக்கும்போது உதயநிதி அவர்கள் இதை என்ன அப்படின்றத வந்து கவனிச்சு இதை விசாரிக்கணும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்கிறாரு. மேலும் வந்து சம்பந்தப்பட்ட அந்த கான்ட்ராக்டர் யாரோ அந்த கான்ட்ராக்டரை வந்து பிளாக் லிஸ்ட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ப சிதம்பரம் அவர்கள் ஆரம்பிச்ச பிறகு அடுத்து வரிசையா வருது. Annamalai அவர்கள் இதை பேசினாரு, Savukku Shankar அவர்கள் இதை பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா வந்துட்டு இருக்கு. இதுக்கு தமிழக அரசு சார்பில் அவங்க என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, நீங்க சொல்றது எல்லாமே முழுக்க முழுக்க பொய். அரசாங்கம் வழங்கிய சைக்கிள் தரமான முறையில் வந்து வழங்கி இருக்கிறோம் நாங்க. கிட்டத்தட்ட லாஸ்ட் 3 வருஷத்துல மட்டும் பாத்தீங்கன்னா 16,73,374 சைக்கிள் தமிழக அரசாங்கம் வந்து வழங்கி இருக்கிறது. எனவே நீங்க சொல்ற மாதிரி இந்த 16,73,000 சைக்கிளும் வந்து தரமற்ற முறையில் நாங்க வழங்கல, தரமான முறையில் தான் வந்து நாங்க வழங்கி இருக்கிறோம். சரி, நீங்க வந்து அது எப்படி தரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டிசைட் பண்றீங்க அப்படின்றது ஒரு கேள்வி நமக்கு வருது இல்ல. பொதுவாகவே சைக்கிள் வழங்கும் அந்த ஒரு டெண்டரை வந்து யாருக்கு இவங்க கொடுக்குறாங்கன்னா, முன்னணி நிறுவனங்கள், நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி A1 cycle போன்ற நிறுவனங்களுக்கு வந்து இவங்க கொடுத்திருக்கிறாங்க. அந்த நிறுவனத்தில் தயாரிக்கக்கூடிய சைக்கிள் வந்து தரமான முறையில் இருக்குதா இல்லையா அப்படின்றத ஃபர்ஸ்ட் அரசாங்கம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அரசாங்கம் ஃபர்ஸ்டே வந்து என்ன பண்றாங்கன்னா, CTAL test அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் ஒன்னு எடுக்கிறாங்க ஒரு ஒரு சைக்கிளுக்கும். அதாவது நான் சொல்றது இந்த 16 லட்சம் சைக்கிளுக்கும் இவங்க வந்து டெஸ்ட் எடுக்க கிடையாது. அதுல ஒரு சைக்கிளுக்கு வந்து இவங்க டெஸ்ட் எடுக்கிறாங்க ஆரம்பத்துல. இப்போ ஒண்ணு இல்லைங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு டெண்டர் அனௌன்ஸ் பண்றாங்க, 16 லட்சம் சைக்கிள் வேணுங்க கவர்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 10 நிறுவனம் வந்து அப்ளை பண்ணும் அந்த ஒரு டெண்டருக்கு. அதுல 10 நிறுவனமும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய சைக்கிள் என்ன குவாலிட்டியில இருக்கு அப்படின்ற லேப் டெஸ்ட் ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணுவாங்க ஒரு சைக்கிளுடைய குவாலிட்டியை. ஆனா இந்த ஒரு சைக்கிளுடைய குவாலிட்டி வந்து இவங்க தரமான முறையில் வந்து இவங்க கணக்காட்டுறாங்க அந்த லேப் டெஸ்ட் ரிப்போர்ட் கவர்மெண்ட் கிட்ட சப்மிட் பண்ணும்போது. அதுக்கப்புறம் 16 லட்சம் சைக்கிளுக்கும் வந்து இவங்க தனித்தனியா லேப் டெஸ்ட் ரிப்போர்ட் எடுக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் கிடையாது. ஃபர்ஸ்ட் இவங்க சப்மிட் பண்ணாங்கல்ல, அதை பேஸ் பண்ணி தான் இவங்களுக்கு வந்து டெண்டரே வந்து கொடுத்துருக்காங்க. CTAL அப்படின்றதுனா என்ன அப்படின்னா, கெமிக்கல் டெஸ்டிங் அனலிட்டிக்கல் லேப். இந்த லேப்ல தான் வந்து சம்பந்தப்பட்ட இந்த சைக்கிள் தயாரிக்கக்கூடிய நிறுவனம் அரசாங்கத்துக்கு நாங்க வந்து இத்தனை லட்சம் சைக்கிள் வழங்க போறோம், அதுல ஃபர்ஸ்ட் சைக்கிளுடைய குவாலிட்டி ரிப்போர்ட் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் கிட்ட இவங்க வந்து சப்மிட் பண்ணி இருக்கிறாங்க. இந்த ஒரு டெஸ்ட்டை மட்டும் வச்சுதான் வந்து அரசாங்கம் வந்து உங்களுக்கு டெண்டர் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் கிடையாது. அடுத்து வந்து இன்னொன்னு ஒரு ரிப்போர்ட்டோட கொடுக்கணும். என்ன அப்படின்னா, சம்பந்தப்பட்ட ஸ்பெசிபிகேஷன், ஒரு ஒரு சைக்கிளுக்கும் என்னென்ன ஸ்பெசிபிகேஷன் இருக்கு, எல்லா சைக்கிள்லயும் 2 டயர் இருக்கும், 2 டயர் இருக்கும், இது இருக்கும், பெல் இருக்கும், சீட்டு இருக்கும், இதெல்லாம் வரும் சைக்கிள்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு ஸ்பெசிபிகேஷன் தனித்தனியா இவங்க மென்ஷன் பண்ணி கொடுக்கணும். அதை வந்து நாளைக்கு இவங்க சைக்கிள் வழங்கும் போது இவங்க சொன்ன விஷயம் எல்லாமே அதுல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அரசு அதிகாரிகளும் வந்து அதை செக் பண்ணணும். அதை செக் பண்ண பிறகுதான் இவங்களுக்கான பேமெண்ட்டை வந்து இவங்க ரிலீஸ் பண்ணணும். ஆனா இந்த அரசாங்கம் என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, இது எதையுமே வந்து ஃபாலோ பண்ணாம ஒரே ஒரு லேப் டெஸ்ட் ரிப்போர்ட்டை மட்டும் வச்சு கிட்டத்தட்ட 16 லட்சம் சைக்கிள் ஒரு நிறுவனம் கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. அந்த நிறுவனமே என்ன சொல்றான் அப்படின்னா, 3200 ரூபாய் தான் என் டீலர் பிரைஸ், ஆனா அரசாங்கத்துக்கு நான் கொடுத்த ரேட்டு 5300 ரூபாய். கிட்டத்தட்ட ஒரு சைக்கிளுக்கு 2000 ரூபாய்க்கு மேல மார்ஜின் வச்சு சம்பந்தப்பட்ட அந்த ஒரு நிறுவனம் வந்து வழங்கி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 233 கோடி ரூபாய் அளவுக்கு அரசாங்கத்துக்கு இதுல இழப்பும் வந்து ஏற்பட்டிருக்கு. மேலும் பசங்களுக்கு வழங்கிய சைக்கிள் அவங்க வந்து பயன்படுத்துறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல ஒரு சில பசங்க என்ன பண்றாங்கன்னா, சைக்கிள் வந்து தரமா இல்ல அப்படின்ற காரணத்துக்காக அவங்களால 700 ரூபாய் 800 ரூபாய் போட்டு செலவு பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழல் அந்த ஒரு அந்த ஒரு குடும்ப பின்னணியிலிருந்து வந்தக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இந்த சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைக்காரங்க கிட்ட வந்து இவங்க வித்துடுறாங்க. 900 ரூபாய்க்கு வித்துடுறாங்க. சம்பந்தப்பட்ட அந்த கடைக்காரர் வந்து இன்னொருத்தருக்கு வந்து 2300 ரூபாய்க்கும் 2000 ரூபாய்க்கும் இந்த ஒரு சைக்கிளை வித்து இவங்களும் வந்து வருமானத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க. எனவே இதுக்கப்புறமாவது தமிழக அரசாங்கம் இது போன்ற சூழல் வந்து நடைபெறாம இருப்பதற்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ நிச்சயம் எடுங்க அப்படின்றதுதான் வந்து பலரும் வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வருஷம் வருஷம் வழங்கக்கூடிய சைக்கிள்லயே வந்து இந்த அளவுக்கு முறைகேடு நடக்குது அப்படின்னா இதற்கு நிச்சயம் அரசாங்கம் வந்து கவனம் செலுத்தணும் அப்படின்றதுதான் வந்து பல ஊடகவியலாளர்களின் ஒரு குற்றச்சாட்டும் கூட. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இதை எல்லாமே தமிழக அரசாங்கம் வரும் நாட்களில் சரி பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றத. நன்றி, வணக்கம்.